வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட 20% குறைவாக உள்ளது எனில் பியின் வருமானம் ஏயின் வருமானத்தை விட எவ்வளவு சதவிகிதம் அதிகமாக உள்ளது அப்படின்னு 2014 Group 2 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இது ரொம்ப ஈஸிங்க. இந்த இடத்துல எந்த இடத்துல மதிப்பு கொடுத்துருக்கான்? இங்க 20% குறைவு அப்படின்னு கொடுத்துருக்கான். இந்த குறைவுன்னா ஒன்றும் இல்லைங்க. முதல்ல மேலையும் ஒரு 100 போடுங்க, கீழையும் ஒரு 100 போடுங்க. இது அப்படியே அடிச்சு கொடுத்தா ஒன்று தான் வரும், அதனால பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இங்க என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்கான், 20ன்னு கொடுத்துருக்கான் இல்லையா, அதை மேலே பெருக்குங்க. கீழே என்ன பண்றீங்க, இந்த இடத்துல குறைவு அப்படின்னு சொல்லிட்டா கீழே கழிச்சுக்கோங்க. இதே அதிகம்னு சொன்னா கீழே கூட்டிங்க. சரிங்களா? அவ்வளவுதான். இது சுருக்குனா ஆன்சர் அப்படிதான் முடிஞ்சு போச்சு. இப்போ 100ல 20 போனா 80ன்னு வருமா? இப்போ சுருக்கலாமா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். இந்த 2ல பாதி 1, 8ல பாதி 4. ஒரு நாள் 4னா 25 நாள் வந்து பார்த்தீங்கன்னா 100. கரெக்டா? அப்போ 25% ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதே மாடல்ல 2013 Group 2 எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். இந்த மாடல்ல 8th new புக்கில் ஒரு சம்மும் கொடுத்துருக்காங்க. மேபி வரக்கூடிய Group 2 எக்ஸாமில் அந்த கேள்வி டைரக்டாகவும் கேட்க வாய்ப்பு இருக்கு. நான் ப்ராக்டிக்ஸுக்காக மொத்தம் 7 கணக்கள் இன்னைக்கு கிளாஸில் பார்க்க போகிறோம். அதில் 4 நான் நடத்திடுறேன், நீங்கள் 3 ஹோம்ஒர்க்காக போடுங்க. முடிஞ்சிடுச்சு இந்த டைப்பு. சரிங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த 7 கேள்வியும் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது வந்து வரக்கூடிய Group 2 எக்ஸாமுக்கு லாப நஷ்டத்தில் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். 2010 2013 Group 2ல கேட்கப்பட்ட கேள்வி வச்சு ஒரு 8 கணக்கு பார்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2013 2014 Group 2 எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வியை வச்சு புது புக்கு ஓல்டு கொஷின் பேப்பரை வச்சு ஒரு 7 கணக்கு, மொத்தம் 15 கணக்கு ஆயிடுது. சரிங்களா? பார்க்காதவங்க போன வீடியோ அப்படியே யூடியூப்ல போய் பார்த்தா கடைசி வீடியோ தான் இருக்கும். சரிங்களா? ஓகேப்பா. ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் படிச்சிடுறேன். 8th new புக்கில் இருக்குது. 2021 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டுட்டான். பியின் வருமானம் கியூவை காட்டிலும் 25% அதிகம் எனில் கியூவின் வருமானம் பியை காட்டிலும் எத்தனை சதவீதம் குறைவு அப்படின்னு கேட்குறான். இந்த கொஷின் பார்த்தா கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். பட் அந்த பேட்டர்ன் ஞாபகம் வச்சுங்க. அதாவது என்னோட வருமானம் உங்க வருமானத்தை விட 25 அதிகம் அப்படின்னா உங்க வருமானம் என் வருமானத்துல எவ்வளோ குறைவு? அட கடவுளே, இதான் கேள்வி. புரியுதுங்களா? இந்த இடத்துல நீங்களே பார்த்தா ஒரு இடத்துல குறைவுன்னு இருக்கும், இன்னொரு இடத்துல இங்கே பார்த்தா அதிகம்னு இருக்கும். சரிங்களா? கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. இந்த மாதிரி இங்கேயும் அதிகரித்தல் குறைதல் ரெண்டுமே இருக்கும். சரிங்களா? இந்த மாடலில். ஸோ இப்படி கேட்டுட்டானா கன்ஃபியூஷன் வேண்டாம். எதுக்கு பக்கத்தில் இங்கே பாருங்க, மதிப்பு ஒன்றே ஒன்று தான், பர்சன்டேஜ் ஒன்று மட்டும் தான் கொடுத்துருப்பான். அந்த பர்சன்டேஜுக்கு பக்கத்தில் அதிகம் அப்படின்னு சொன்னால் கீழே கூட்டிங்க. நான் எங்கே கூட்டணும்னு சொல்கிறேன், சரியா? இந்த பர்சன்டேஜுக்கு பக்கத்தில் குறைவு அப்படின்னு சொன்னால் கீழே கழிச்சுக்கங்க. முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான் மெத்தடு. டக்கு டக்குன்னு போடலாம் வாங்க. இப்போ என்னன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கணக்கு கேட்டாவே மேலேயும் ஒரு 100 கீழேயும் ஒரு 100 வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக இந்த டைப்பில் ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் இருக்கும். இதில் 25ன்னு கொடுத்துருக்கான், அதை மேலே பெருக்குங்க. அது எப்பவுமே மேலே பெருக்கத்தான், அதை டிஸ்டர்பே பண்ணாதீங்க. சரிங்களா? கீழே இங்கே வந்து என்னன்னா இங்கே ப்ளஸ்ஸா மைனஸான்னு பார்த்து போடணும். இந்த 25% இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் அதிகம் அப்படின்னு சொன்னால் கீழே கூட்டிங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ அதிகம்னா கீழே கூட்டணும், இதே குறைதல்னா கீழே கழிச்சுக்கணும். அதுதான் பண்ணியிருக்கேன். இவ்வளோதான். இப்போ சுருக்குனா ஆன்சரு. அடடே, இப்போ பாருங்க, 100 கூட 25 கூட்டினா 125ன்னு வரும். இப்போ அடிக்கலாமா? ஓர் 25 25, 4 25 100, 5 25 125. ஸோ 5 டைம்ஸ் 5 முறை வரும். ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10, இங்கே 0 இருக்கு, அப்போ 20. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. பார்த்தீங்களா? கட்ட கட்ட கட்டன்னு போடலாம். இப்போ புரிஞ்சிச்சா? ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? அடுத்த கேள்விங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 10வது கேள்வி 1997 குரூப் 1ல கேட்டிருக்கோம். அது எங்கப்பா நான் அந்த வருஷத்தில் கேட்டப்பட்ட கேள்வி. ரைட்டு. ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட 10% அதிகம் எனில் பியின் வருமானம் ஏயின் வருமானத்தை விட எவ்வளவு சதவீதம் குறைவு அப்படின்னு கேட்குறான். கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ஸோ இந்த மாதிரி கேட்டாவே பர்சன்டேஜ் 10ன்னு கொடுத்துருக்கான், இதுக்கு பக்கத்தில் அதிகமாக கம்மியான்னு பார்த்துங்க. ஏன்னா மாற்றி போட்டால் தப்பாயிடும். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வந்து இப்போ இங்கே அதிகம்னு கொடுத்துட்டு கீழே மைனஸ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆப்ஷன் இருக்கும் அந்த ஆன்சரும். ஸோ தப்பாயிடும். சரிங்களா? ஸோ நல்லா குறிப்பு கூட எழுதிச்சுங்க. எங்கே மதிப்பு கொடுத்துருக்கானோ அதுக்கு பக்கத்தில் அதிகம்னா கீழே ப்ளஸ்ஸு, அந்த மதிப்புக்கு பக்கத்தில் குறைவுன்னு சொன்னால் மைனஸ். சரிங்களா? அப்போ இங்கே பாருங்க, முதல்ல மேலேயும் 100 வையே, கீழேயும் 100 வை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, 10% அதிகம்னு சொல்லியிருக்கா இல்லையா, மேலே 10 பெருக்கிங்க. அது அதிகமாக இருந்தாலும் கம்மியாக இருந்தாலும் மேலே 10 பெருக்கி தான் ஆகணும். கீழே என்ன பண்ணோம், அதிகம்னு கொடுத்ததால கீழே கூட்டிக்கிறேன் அந்த 10, அவ்வளோதான்ப்பா. ஸோ இப்போ 100 கூட 10 கூட்டினா 110, மேலே பெருக்கணும், அடிச்சிடலாம். சரிங்களா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அப்போ 100 வகுத்தல் 11ன்னு இருக்கும். இப்போ 100 வகுத்தல் 11 ஆன்சராக இருக்கான்னு கேட்டால் இல்லை, ஒன்றும் இல்லைங்க. 11 வாய்ப்பாடு உங்களுக்கு தெரியும். 9 11 99 கரெக்டாக. ஓர் 11 11 9 11 99ன்னு வரும். மீதி எவ்வளோ இருக்குது? 100ல் 99 போயிடுச்சு, மீதி 1 இருக்குது. அந்த 1 இப்படி வச்சுங்க. இப்போ மீதி 1 இருந்ததால் கீழே இருக்கிற 11 அப்படியே இங்கே வச்சுக்க வேண்டியது தான். 9 1/11 தான். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு போய் கஷ்டம்னு சொல்கிறீங்களே. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் கூட பண்ணுறங்க. இதெல்லாம் அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அந்த ஃப்ரெண்டையும் டிஸ்லைக் பண்ண சொல்லுங்க. ரைட், அடுத்தது 11வது கேள்வி. ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட 20% குறைவாக உள்ளது எனில் பியின் வருமானம் ஏயின் வருமானத்தை விட எவ்வளவு சதவீதம் அதிகமாக உள்ளது அப்படின்னு 2014 குரூப் 2ல கேட்டிருக்கான். இதான் இன்ட்ரோல பார்த்தோம், கரெக்டா? ஸோ பாருங்க, 20% குறைவுன்னு சொல்லிட்டான். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, மேலையும் 100 வையே கீழையும் 100 வை, ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, பெருக வேண்டியது அப்படியே பெருக வேண்டியது தான். குறைவு இருந்தாலும் சரி அதிகம்னு சொன்னாலும் சரி, அந்த 20 மேலே பெருகிட்டேன். கீழே என்ன பண்ணுங்க, இந்த அங்க பாருங்க, 20% அப்படின்னு சொன்னதுக்கு பக்கத்துல குறைவு அப்படின்றதால இங்க -20 போட்டுங்க, அவ்வளோதாங்க. அப்போ கீழே மட்டும் கழிச்சுக்கலாம், மேலே பெருக வேணாம். 100ல் 20 போனால் 80 அப்படின்னு வரும், கரெக்டாக? இப்போ அடிக்கலாம். 0க்கு 0 கேன்சல், இந்த 2ல் பாதி 1, 8ல் பாதி 4, 4ல் பாதி 2, 100ல் பாதி 50. மறுபடியும் இந்த 2ல் பாதி 1, 50ல் பாதி 25. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க. அடாடாடா, சூப்பர். நெக்ஸ்ட்டு 12வது கேள்வி. 12வது கேள்வி 2018 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஒரு நபரின் ஊதியம் 10% குறைக்கப்பட்டு குறைக்கப்பட்ட ஊதியம் முதலில் வாங்கிய ஊதியத்திற்கு சமமாக உயர்த்துவதற்கு ஊதியத்தில் எத்தனை விழுக்காடு சதவிகிதம் உயர்த்தப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இதே மாடல் தான். பாருங்க, மறுபடியும் சொல்றேன், ஒரு கொஷின்ல ஒரு பக்கம் குறைச்சிட்டு மறுபடியும் அதிகரிக்கிற மாதிரி, இல்லை ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டு இன்னொரு பக்கம் குறையிற மாதிரி வந்தாவே இந்த டைப்பு தான். கொஷின் பார்த்தாவே புரியும். இவன் என்ன சொல்றான், ஒரு நபரோட சம்பளம் வந்து 10% குறைச்சிட்டாங்க, மறுபடியும் அவர் பழைய சம்பளமே வாங்கணும். அப்போ அவர் சம்பளத்தில் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகணும், அப்போ அந்த ஒரு சம்பளத்தையே தான் டிபெண்ட் பண்ணுது. இது கூட பாருங்க, இப்போ போன கணக்கு கூட பார்த்தீங்கன்னா ஏவோட வருமானம் பியோட வருமானத்தை விட 20% அதிகம். அப்போ பியோட வருமானம் ஏவோட வருமானத்தை விட எத்தனை சதவீதம் குறைவு? ஆக மொத்தம் அந்த ஏவோட வருமானத்தை தான் டிபெண்ட் பண்ணியிருக்குது. புரியுதுங்களா? அந்த வருமானம்னா ஒருத்தர் இப்போ ஏன்னா ஏவோட வருமானத்தை வச்சு தான் பிக்கு எவ்வளோ அதிகம் கம்மின்ற மாதிரியே பேசுகிறாங்க. புரியுதா? ஸோ அதே மாதிரி தான் ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் குறைச்சிட்டு இன்னொரு பக்கம் அதிகரிக்கிற மாதிரி வந்தால் அதான் டைப். சரிங்களா?
ஓகே, அப்போ இது என்ன ஆகுதுன்னா 10% குறைக்கப்படுகிறது அப்படின்ட்டான். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, மேலேயும் 100 வச்சுக்கோங்க, கீழேயும் 100 வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த 10% மேலே பெருக்கிங்க. ஓகேவா? கீழே வந்து குறைதல்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? 10% குறைதல், அப்போ -10ன்னு போட்டுங்க. அப்போது 100ல் 10 போனால் 90ன்னு வரும். அதை அப்படியே போட்டுக்கிறேன். இப்போ அடிக்கலாமா? இந்த 0க்கு இந்த 0 கேன்சல். அப்போ 100 வகுத்தல் 9ன்னு வரும். இப்போ அடிக்கலாம். ஓர் 9 9, ஓர் 9 9. 10ல் 9 போயிடுச்சு, மீதி 1 இருக்குது, அதை இங்கே வச்சுக்கிட்டேன். சரிங்களா? அந்த 1 பக்கத்தில் போடுங்க. மீதி 10ல் 9 போயிடுச்சு, மீதி 1 இருக்குது, அது பக்கத்தில் போடுங்க. இப்போ 10ன்னு வரும். ஓர் 9 9 அப்படின்னு வரும். கரெக்டுங்களா? அப்போ இங்கேயும் 1. இப்போ 10ல் 9 போயிடுச்சு, மீதி 1 இருக்குது, அந்த 1 இப்படி வச்சுங்க. மீதி 1 9ஆல் வகுப்படாது, அதனால கீழே 9 அப்படியே வச்சுக்கிட்டேன். அப்போ 11 1/9 ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அம்புடுதாங்க, முடிஞ்சிருச்சு. கட்ட கட்டன்னு போட்டாச்சா? அடுத்தது 13வது கேள்வி உங்களுக்கான ஹோம்ஒர்க் சம் 2013 Group 2 எக்ஸாமில் கேட்டிருக்கோம். நான் எல்லாமே சொல்லிடுவேன், நீங்கள் டக்கு டக்குன்னு போடணும். சரிங்களா? ஏ இன் உயரமானது பி இன் உயரத்தில் 25% குறைவாக உள்ளது எனில் பியின் உயரம் ஏயின் உயரத்தில் எவ்வளவு சதவீதம் அதிகமாக உள்ளது? பாருங்க, அங்க வருமானம்னு சொன்னான் 2014 Group 2ல. இங்க வந்து பார்த்தோம் உயரத்தை சொல்லியிருக்கான். ஆக மொத்தம் இந்த ஏவை பாருங்க, நீங்க பாருங்க, ஏவோட உயரம் பி உயரத்தை கம்பேர் பண்ணும்போது 25% அதிகம். அப்போ பியோட உயரம் ஏவோட உயரத்தை கம்பேர் பண்ணால் எவ்வளோ சதவீதம் குறைவு? இவ்வளோதான். அப்போ ஒரு பக்கம் அதிகரித்தல் ஒரு பக்கம் குறைதல் சொன்னாவே நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த 25க்கு பக்கத்தில் குறைதல் இருந்துச்சுன்னா மேலே 100 கூட 25 பெருக்குங்க, கீழே 100 கூட 25 கழிச்சுக்குங்க, சுருக்குங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 50%, பி 45%, சி 22 1/3%, டி 33 1/3%. மறக்காம கமெண்ட் பண்றேங்க. அடுத்த கேள்வி, இது உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான். முதல் எண்ணானது இரண்டாவது எண்ணை விட 50% அதிகம் எனில் இரண்டாவது எண்ணானது முதல் எண்ணை விட எவ்வளவு சதவீதம் குறைவு? இதே தான் பேட்டர்னு. அப்போ இங்க வந்து பார்த்தா 50% அதிகம் கொடுத்துட்டான். அப்போ நீங்க என்ன பண்ணுங்க, 100 கூட 50 மேலே பெருகுங்க, 100 கூட 50 கீழே வந்து அதிகம்னு சொன்னதால கூட்டிங்க, சுருகுனா ஆன்சர் ஆப்ஷன் ஏ 30%, பி 33 1/3%, சி 36%, டி 40%. 14வது கேள்வி ஹோம்ஒர்க்கு, 15ம் ஹோம்ஒர்க். ஏன்னா நான் முதலே சொல்லிட்டேன், 4 நடத்துகிறேன், 3 ஹோம்ஒர்க் தரேன்னு. ஒரு பொருளின் விலை 20% அதிகரிக்கிறது.
செலவு தொகை மாறாமல் இருக்க நுகர்வோர் பயன்பாட்டை அல்லது கொள்முதலை எவ்வளவு சதவிகிதம் குறைத்து கொள்ள வேண்டும்? பாருங்க, இதுவும் அதே தான். ஒரு பொருளோட விலை 20% இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அந்த வேற எந்த ஒரு இதுவும் மாற்றமும் இருக்கக்கூடாது. அதாவது அவங்க பயன்படுத்துகிற பொருளை வந்து பார்த்தோன்னா, இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன் கவனிங்க. ஒரு பொருள் வந்து 20% அதிகரிச்சிட்டாங்க. 100 ரூபாய்க்கு நான் வாங்கின பொருள் இப்போ 120 ரூபாய் மாறிடுச்சு. ஆனால் அவர் மறுபடியும் அந்த 100 ரூபாய்க்கே தான் பயன்படுத்தணும்னா அவர் பயன்பாட்டை எவ்வளோ சதவீதம் குறைச்சிக்கணும்? ஏன்னா அவரால் 100 ரூபாய் தான் செலவு பண்ண முடியும், 20 ரூபாய் செலவு பண்ண முடியாது, அவ்வளோ துட்டு இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? நமக்கு அதெல்லாம் வேணாம். இப்போ பாருங்க, 20% அதிகரித்தல் ஒரு பக்கம் இன்க்ரீசிங், இன்னொரு பக்கம் குறைதல், அவ்வளோதான். அப்போது பர்சன்டேஜுக்கு பக்கத்தில் இருக்குது அதிகரித்தல்னா இந்த 20 100 கூட மேலே பெருக்கிங்க, கீழே 100 கூட கூட்டுங்க, சுருக்குங்க, ஆப்ஷன் அதான் ஆன்சர். ஆப்ஷன் ஏ 12%, பி 15%, சி 16 2/3%, டி 18%. ஏதாவது கணக்கு புரியலனா புரியலன்னு கேளுங்க. இந்த டைப் அவ்வளோதான், க்ளோஸ். எப்படி போன கணக்கு வந்து ஒரு 8 கணக்கு அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாதுன்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி இந்த டைப்பில் இந்த 7 கணக்கு தான், இதுக்கு மேலே கிடையாது, பார்க்கவும் வேணாம், எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ என்ன நம்ம குரூப் 2ல் 13, 14 கேட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து 8th new புக்கில் இருக்கிறதால இந்த கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தனி வீடியோவே போட்டுட்டேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.